ஹல்லேலூயா. இவர் ரத்தம் சர்த்தித்தார், வயிற்றிலிருந்து ரத்தம் போகிறது. பென்சாம் அவர்களுடைய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கும் போது நான் போய் கேட்டேன் நர்சஸ்ட, ஸ்டமக் கேன்சர் என்று அந்த சிஸ்டர்ஸ் சொன்னாங்க. பயங்கரமான ப்ளீடிங், எண்டோஸ்கோபி எல்லாம் பார்த்தாங்க. ஹல்லேலூயா. அப்புறமாக ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் கோயம்புத்தூர்ல ஒரு ஆஸ்பத்திரியில இருக்கிறேன்னு சொன்னார்கள். உடனே அந்த இன்ஜெக்ஷனை வாங்கி ஊசி போட்டாக வேண்டும் என்று சொன்னார்கள். முதலாவது கொடுக்கிறேன் என்று சொன்னவர்கள் பிறகு கொடுக்க முடியாது என்று அவர்கள் மாறிவிட்டார்கள். ராத்திரியோடு ராத்திரி பிரதரை கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனார்கள். அல்லேலூயா. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல என்று யார் சொன்னாலும் இன்றைக்கு இயேசு ஜீவிக்கிற தேவனாக இருக்கிறார், கண்ணீரை துடைக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதற்கு ஆணித்தரமான சாட்சிகள் ஏராளம் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ராத்திரியோடு ராத்திரி பிரதரை கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனார்கள். எத்தனையோ நாள் கூட்டத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டாரு, ஒளிச்சொளிச்சே நடப்பாரு பிரதர். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல எத்தனையோ பாட்டில் பிளட் அடைச்சார்கள். எவ்வளவு பிளட் அடைச்சாலும் கவுண்ட் கீழே போய்விடும். கடைசியாக பிளேட்லெட்ஸ் அடைக்க தொடங்கினார்கள். என்ன அடைத்தாலும் ஹல்லேலூயா அவருடைய நிலைமை ரொம்ப மோசமாய் போனது. ரொம்ப மோசமான போது டாக்டர்ஸ் அங்கே கிம்ஸ்ல அவங்க சொல்லிவிட்டார்கள், அவர் ஏதாவது விரும்பினா கொடுங்க, சாப்பிட கொடுங்க என்று சொல்லிவிட்டார்கள். அவருக்கு ஒன்றும் சாப்பிட முடியாது, எந்த ஆகாரமும் சாப்பிட முடியாது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நர்சஸ் போய் கேட்டிருக்கிறார்கள், உங்களுக்கு எல்ஐசி உண்டான். எதுக்குன்னா கல்யாணம் ஆகி ரெண்டு சின்ன குழந்தைகள் இருக்கிறது. ஐயோ, இந்த வாலிப பருவத்தில் இவர் மரிக்க போறாரு, அந்த குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் ஏதாவது உண்டா என்று அறிவதற்காக நர்சஸ் கேட்டிருக்கிறார்கள். அது கேட்ட உடனே பிரதர் உணர்ந்து விட்டார், நான் சாக போகிறேன் என்று உணர்ந்து விட்டார். உடனே கிம்ஸ் ஆஸ்பத்திரியிலே வைத்த ஒரு பொருத்தனை, அருமை ஆண்டவர் இயேசுவே, நீர் என்னை இந்த மரண கட்டிலிருந்து என்னை விடுதலை ஆக்குவீர் என்றால் நான் உமக்கு ஊழியம் செய்வேன், நான் உம்முடைய ஊழியக்காரனாய் மாறுவேன் என்று இந்த பிரதர் கண்ணீரோடு ஆண்டவருக்கு தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் ஹல்லேலூயா, கண்ணீரோடு பெருமூச்சுகளோடு கர்த்தரை நோக்கி அழும்போது நம்முடைய கண்ணீருக்கு பதிலளிக்கிற தேவன் ஹல்லேலூயா, அவர் இன்றைக்கும் ஜெபிக்கிறார். நேரடியாக பள்ளியாடி ஜெப வீட்டிற்கு கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஜெப வீட்டிலே தான் அவர் பல நாட்கள், அநேக நாட்கள் படுத்திருந்தார். இப்பொழுது நல்ல சுகாயி ஊழியம் செய்கிறார், வேலையெல்லாம் செய்கிறார், வீட்டு வேலை, விளையில வேலை, என்னெல்லாம் வேலை செய்யணுமோ சகலமும் செய்கிறார், சகலத்தையும் சாப்பிடலாம். ஆனால் எனக்கு ரொம்ப அவர் வந்து ராத்திரி ஜெப வீட்டிலே தங்குவது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இவர் சொல்லிதான் அந்த சகோதரி ஜபத்திற்கு வந்து அந்த சகோதரி விடுதலையானார்கள். அதுபோல உள்ள சாட்சிகள், இதிலும் மேலான சாட்சிகள் ஏராளமான இருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதற்கு பின்பு முதல்ல ரெண்டு ஆண் குழந்தைகள் ஆஸ்பத்திரி கைவிட்டு பிழைத்த பின்பு இப்பொழுது ஒரு ஒரு பெண் குழந்தையும் கொடுத்து நிறைவுபடுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு இன்றைக்கு நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை அவர் துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். கர்த்தரே இதை சொன்னார். அக்காலத்திலே எக்காலத்திலே.